Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா. பா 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 பா. Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu Thillu Mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா.
ஏய் தோட்டக்காரன்.
யாரது?
உன்னை தாயா தோட்டக்காரன்.
ஏயா கையில பைப்பை வச்சு தண்ணி அடிச்சா உடனே தோட்டக்காரனா?
என்ன பெரிய சங்கோல? எங்க அவன் முதலாளி?
யாரு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியா?
ஆமா, அந்த கிழவன் தான். கூப்பிடியா அந்த கிழவனை?
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
ஆமா, உங்க முதலாளி எப்படி? செடு முஞ்சியா சிரிச்ச முஞ்சியா?
அதான் பார்க்க போறிய.
வேலை கத்த பணம் கொடுப்பாரா இல்ல கஞ்ச புத்தியா?
உன்னை பார்த்தா வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஒரு அல்டாப்பு பேர் வழியா இருக்கிற நீ.
நான் ஏன் பயப்படணும்? வேலை செஞ்சா கூலி கொடுப்பாங்க, அவ்வளவுதானே. ஆனா உங்க முதலாளி பத்தி ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, நல்லா சோறு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது? எப்படி?
பாரு தொப்பை எப்படி ஒழுத்து வச்சிருக்காரு.
அது அவர் வளர்க்கல, தானா வளர்ந்தது.
ம்
நீ இங்கேயே இரு, நான் உள்ள போய் செய்தியை சொல்றேன். ஒரு பெல் சத்தம் கேட்கும், அதுக்கப்புறம் உள்ள வந்துடு.
டே சந்திரா, நீ ஆசையா வளர்த்த மீசி அந்த கிழவனாலேதான் எடுக்க வேண்டி வந்தது. நீ இப்ப சந்திரன் இல்ல, இந்திர. தைரியமா கிளி, இந்த கிழவனால ஒண்ணும் செஞ்சுக்க முடியாது.
Turn right. Come up. Now you turn to your right, young man.
Sir
Ah.
Sir,
Ah. அதிர்ச்சியா இருக்கா?
இல்ல ஆச்சரியமா இருக்கு சார், நீங்களும் அந்த தோட்டக்காரனும் ஒரே மாதிரி இருக்கீங்களே சார். வெட்ட போறீங்களா?
என்ன பேரதிர்ச்சியா இருக்கா?
நீ புத்திசாலி தான்.
Thank you sir.
நீ என்ன கிழவன்னு சொன்னதுக்கும் தோட்டக்காரன் நினைச்சதுக்கும் உன்னுடைய மனசு மன்னிப்பு கேட்க துடிக்குதுன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, உட்கார்.
No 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 your mistake. அரை நிக்கரோட வேர்க்க விரவிருக்க தோட்டத்துல ஒருத்தர் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தா தோட்டக்காரன் தான் நினைப்பாங்க. உங்க அந்தஸ்துக்கு நீங்க அந்த வேலை செஞ்சிருக்க கூடாது. அது உங்க தப்பு. நான் ஏன் சார் மன்னிப்பு கேட்கணும்? உங்களை கிழவன் சொன்னேன், அப்ப மட்டும் இல்ல, இப்பவும் சொல்றேன், கிழவன்.
What?
Please take your seat, please take your seat. உண்மைதானே sir? It's a fact, we can't deny it. Sorry, I am too frank.
மனசுல பட்டதை தைரியமா சொல்றேன். இந்த ஒரு குணம் எனக்கு பிடிச்சிருக்கு. சிஸ்டர், உன் பேர் என்ன?
இந்திரன். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸுங்களா ஷார்ட்டா இந்துன்னு கூப்பிடுவாங்க.
எனக்கு இந்த இந்து மெயில் தினத்தந்தி அப்படியெல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது. இந்திரன் அப்படின்னு கூப்பிடுறேன்.
உங்க இஷ்டம்.
நீ நல்லா பாடுவேன்னு சந்திரன் சொன்னான். என் பொண்ணுக்கு நீ தான் பாட்டு சொல்லி தர முடிவு பண்ணிட்டேன்.
Thank you sir.
சம்பளம் இருநூறு ரூபாய் தான் கொடுப்பேன். அதுவும் சந்திரன் கிட்ட தான் கொடுப்பேன். இதுதான் என் கண்டிஷன். இதுக்கு கட்டுப்பட்டினா உனக்கு வேலை.
இதுதான் முதலாளித்துவம், பூர்ஷ்வா மென்டாலிட்டி. ஓகே, அரை மனசோட சம்மதிக்கிறேன்.
பாட்டு கத்து தர தகுதி உனக்கு இருக்கான்னு உன்னை நான் சோதனை பண்ணணும்.
ஷே ஷே, நானும் இது வரைக்கும் ஒரு மாஸ்டர் தான் ஒரு மாணவனை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கேன். முருகா,
முருகன் அடிக்கடி ஏன் கூப்பிடுற?
இந்த நாட்டை காப்பாத்தா.
நீயுமா?
சரி, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேள்.
சிந்து பைரவி ராகத்தை சிவரஞ்சனி ராகத்தோட மிக்ஸ் பண்ணி அட்டானா ராகத்தை அவரோடத்துல புடிச்சி தொலையில ஆதித்தாளம் போட்டா கிடைக்கிற ராகம் கல்யாணியா காம்போதியா, கரகர பிரியாவா சண்முக பிரியாவா இல்ல ஸ்ரீ பிரியாவா? இதுக்கு பதில் சொல்லுங்க சார். உங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறேன்.
உனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குப்பா. சாரி, இந்த கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்டிருக்க கூடாது. சரோஜினி,
Hi daddy.
என் டாக்டர் சரோஜினி, மியூசிக் மாஸ்டர், பேர் இந்திரன்.
வணக்கம்.
Please to meet you.
வாயால வணக்கம் சொன்னா போதும்.
வணக்கம் சரு.
சரோஜினி.
ஓகே, வணக்கம் சரோஜினி. உங்க அப்பா பர்மிஷனோட நான் இன்னிலிருந்து என் தொழிலை உங்ககிட்ட காட்ட போறேன். புரியாத பல விஷயங்களை புரிய வைக்க போறேன்.
பாட்லே பாட்லே.
ஆ, பாட்ல பாட்ல. சரோஜினி, இசைங்கிறது ஒரு ஆழமான கடல். அதை எல்லாராலையும் அவ்வளவு சுலபமா நீந்த முடியாது. அதுக்கு ஒரு ஞானம் வேணும். ரோட்ல போற பரதேசி கூட ஒரு நாளைக்கு மேனேஜிங் டைரக்டர் ஆயிடலாம். ஆனா எல்லாராலையும் பாடிட முடியாது. பயபக்தியோட கத்துக்கணும். Okay, good. Mister Sriram, மிஸ்டர் ஸ்ரீராம்.
யாரது? யாரு? நான் தான்.
ஆ, உங்களை தான். உங்க ஆசைகளோட நான் இப்போது இருந்த என் கைவரிசையை காட்ட போறேன்.
Please follow me.
இது என்ன?
யாரது? சின்ன பையனை கூப்பிடுற மாதிரி ஸ்ரீராமன் கூப்பிடுறானே.
இந்த நாட்டுல தட்டு தடுமாறி தசை மாறி கெட்டு போன கெட்டிக்கார பசங்கள்ல இவனும் ஒருத்தன். சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே கெட்டு போயிருக்கான். இவனை திருத்துறதா இவங்க அண்ணன் கிட்ட நான் வாக்கு கொடுத்திருக்கேன். பையன் இப்படி இருக்கானேன்னு பாத்தியா? மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு பயங்கரமா ஒரு கேள்வியை கேட்டான் மியூசிக்க பத்தி. ஏன்பா தம்பி, அந்த கேள்வி என்ன?
அது இன்னொரு வாட்டி கேட்டா சொல்ல தெரியாது சார்.
ஆ, சிந்து பைரவி ராகத்தை ஸ்ரீரஞ்சனியோட கலந்து அத்தானா ராகத்தை அரக்கோணத்துல புடிச்சு ஆதித்தாளத்தை தொடையில போட்டா கிடைக்கிறது கல்யாணியா, காம்போதியா, ஸ்ரீபிரியாவா, பத்மபிரியாவா, சத்யபிரியாவா? அசந்து போயிட்டேன். இத்தனை பிரியா ராகங்கள் இருக்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். சங்கராபரணம் சங்கர சாஸ்திரி இதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
சாரி சார்,
தம்பி வீட்டுக்கு வந்தானான்னு ரூமுக்கு வந்து கேட்பேன்னு காலையில இருந்து நான் எதிர்பார்த்தேன்.
வீட்டுக்கு வந்த தம்பியை பத்தி நீங்களா சொல்லுவீங்கன்னு நானும் காலையில எதிர்பார்க்கிறேன்.
<laughs> என்ன தயிர் சாதமா?
கூட மாவடமும் இருக்கு.
குட். இன்னைக்கு நீ என் கூட சாப்பிடுற. பால் பாயசம் சாப்பிட ஜம்முன்னு இருக்கும். உன் தம்பி நல்லவன் தான், திறமசாலி, நல்லா பாடுறான். வளர்ந்த விதம் தான் சரியில்லை.
சகவாச தோஷம் சார். நானும் எவ்வளவோ திருத்த முயற்சி பண்ற, திருத்தவே முடியல.
என்கிட்ட விடு. ஒரு நல்ல மனுஷனா உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா மாத்திரனா இல்லையா பார். எப்படி பாயசம்?
நல்லா இருக்கு சார்.
அம்மா எப்படி இருக்காங்க?
பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
நாளைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கலான்னு இருக்கேன்.
இப்படிதான் சார் எங்க அம்மா அங்கே அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன நினைச்சுக்குவாங்க. எனக்கு இங்க விக்கல் வரும், புறையேறும், வாந்தி எடுக்கும். நல்லா ஆமா சார்.
அதான் பார்க்க போறேனே.
சார் உங்களுக்கு ஆயிரம் வேலைங்க இருக்கும், உங்களுக்கு சார் வீண் சிரமம்
உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசணும்.
சார். ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லுங்க சார். ஓடி போய் அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா சொல்லிட்டு ஓடி வந்து உங்ககிட்ட சொல்றேன் சார்.
ஏன்பா நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றேன், அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை வெல்கம்னு சொல்ல மாட்டேங்கிறிய.
Your most welcome sir. ஆனா நீங்க எங்க அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எங்க அம்மா ஒரு வாட்டி பார்க்கணும் சார்.
ஏன்
தயார் பண்ணி வைக்கணும் சார். ஒரு அப்படியே லீவ் கொடுங்க சார்.
நான் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பாக்குறதுக்கு உனக்கு ஆஃப் டே லீவ் வேணுமா?
வேண்டாமா? அம்மா ஆச்சு சார். பத்து மாசம் சுமந்து பெத்த பெண் தெய்வம் ஆச்சு சார்.
உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசுறதுல உங்க அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்களே. உங்க அம்மா டைப் எப்படி? ஆச்சாரமா, மாடர்ன் டைப்பா? ஃப்ரீயா இருப்பாங்களா இல்ல ரொம்ப ரிசர்வ்டா இருப்பாங்களா?
நான் இப்ப ஒண்ணும் கமிட் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன்?
தேடி கண்டுபிடிக்கணும் சார்.
எத
எதா அதான் எங்க அம்மா மாதிரி இந்த ஒரு அம்மாவை இந்த உலகத்துல தேடி கண்டுபிடிக்கணும் சார். ஆ சரி சார், சரி சார்.
ம், உன் மேல எனக்கு ரொம்ப கோபம்.
ஏன் சார்?
உங்க அம்மாவையும் சித்தியையும் விருந்துக்கு கூப்பிட்டு இருந்தேன், இது வரைக்கும் நீ அழைச்சிக்கிட்டு வரல.
சரி சரி
என்னது, ஏன்பா அழற?
சார், இனிமே எனக்கு வேற வழியே இல்லை, உண்மையை சொல்லிடுறேன்.
எந்த உண்மை?
சார். எங்க சித்தி எங்க சித்தி இறந்து போயிட்டாங்க சார்.
ஆ, ஐயோ, என்ன எப்போ?
இப்பதான் சார், மூணு நாள் ஆச்சு.
என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இன்னும் உறுதியா தெரியலையே சார்.
என்ன உறுதி?
சார், எங்க சித்தி ஒரிசா போயிருந்தாங்க. ஒரிசால ஆத்துல படல போயிட்டு இருக்கும் போது படகு கவிழ்ந்துச்சு சார்.
ஐயோ, பாடி கிடைச்சதா?
ஆஹ், அவங்க போட்டிருந்த பாடி கிடைச்சது. அதை வச்சு அவங்க எதிராக போலீஸ்ல சொன்னாங்க. உறுதியா தெரியாம உங்ககிட்ட எப்படி சார் சொல்றது? அதான் சொல்லல.
கவலைப்படாதப்பா, உங்க சித்திக்கு ஒண்ணும் நடந்திருக்காது. நான் என்ன பண்றேன், நாளைக்கே உங்க வீட்டுக்கு வரேன், உங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல
என்ன பண்றது சார்? Sir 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 sir, இப்பதான் அம்மா கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டே வராங்க சார். நீங்க ஏன் சார் வந்து ஞாபகப்படுத்தணும்?
அப்படிங்கிற.
ஆமா
முருகா, நல்லவங்களையே ஏண்டா சோதிக்கிற? திடீர்னு அந்த அம்மாவை கொண்டு வந்து சேர்த்துடு, சினிமாவில வர மாதிரி.
முருகா, இன்னைக்கு பொழைச்சேன்.